السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை அதிகம் இபாதத் செய்யக்கூடியவர்களாக, வணக்கம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஐந்து நேர ஃபர்லான தொழுகைகள் போக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு வேளையிலே அதிகம் நின்று வணங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். எந்த அளவு நின்று வணங்குவார்கள் என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரண்டு கால்கள் வீங்கும் அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்று வணங்குவார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இதை பார்த்து கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களது முன்பின் பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விட்டான் தானே, ஏன் இவ்வளவெல்லாம் கஷ்டப்பட வேண்டும் என்று கேட்ட பொழுது சொன்னார்கள், அஃபலா அகூன அப்தன் ஷகூரா, நான் அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ள ஒரு அடியானாக ஆகக்கூடாதா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். ஒரு தடவை அவுஃப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இரவு வேளையிலே கியாமுல் லைல் தொழுவதற்காக வேண்டி நின்று அவர்கள் பின்னால் இருந்து தொழுதார்கள். எப்படி தொழுதார்கள் என்பதை சொல்லி காட்டுகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்து மிஸ்வாக் செய்து வுது செய்தார்கள். அதற்கு பின்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழ ஆரம்பித்தார்கள். முதலாவது ரக்அத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரத்துல் பக்ராவை ஓதினார்கள். ஒவ்வொரு ரஹ்மத்துடைய ஆயத்துகள் வரும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்று அல்லாஹ்விடத்தில் ரஹ்மத்தை கேட்டார்கள். அதாபுடைய ஆயத் வரும் பொழுது, அல்லாஹ்வுடைய தண்டனையை பற்றி ஆயத் வரும் பொழுது, அந்த தண்டனையுடைய ஆயத்தை விட்டும் தண்டனையை விட்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு தேடுவார்கள். ருக்கு செய்வார்கள். கியாமிலே எவ்வளவு நேரம் நின்றார்களோ அந்த அளவு நேரம் ருக்குவிலே நின்றார்கள். ருக்குவிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸ்பெஷலாக துஆ செய்வார்கள். சுப்ஹான தில் ஜபரூத் வல் மலகூத் வல் கிபிரியாஇ வல் அஸ்மா, பெருமைக்கும் மகத்துவத்துக்கும் சிறப்புக்கும் உரியவனே, நீ தூய்மையானவன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை ருக்குவிலே புகழ்வார்கள். சுஜூத் செய்வார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஜூதிலும் அல்லாஹ்வை அதிகம் புகழ்வார்கள். அதற்கு பின்னால் இரண்டாவது ரக்காத்திலே சூரா ஆல இம்ரானை ஓதினார்கள். அதற்கு பின்னால் இப்படி இப்படி சூறாக்களை நீண்ட நேரம் ஓதினார்கள் என்று அவுஃப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் நோன்பு நோட்பார்கள். கண்ணியமானவர்களை வீட்டுக்கு வருவார்கள். ஏதாவது உணவு இருக்கின்றதா என்று கேட்பார்கள். இருந்தால் சாப்பிடுவார்கள், இல்லை என்றால் சொல்வார்கள் நான் நோன்பு பிடிக்கின்றேன் என்று சொல்வார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, என்றாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது வணக்கத்தை வைத்து தனது குடும்பத்துக்கும் கொடுக்க வேண்டிய உரிமைகளையும் கொடுத்தார்கள்.
மிகச்சிறந்த ஒரு வணக்கசாலியாக இருந்தார்கள். அதே நேரத்தில் தனது குடும்பத்துக்கும் கொடுக்க வேண்டிய உரிமையையும் கொடுத்தார்கள். அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு சஹாபி இருந்தார். அதிகம் வணக்கம் செய்யக்கூடிய சஹாபி. அவர் தனது மனைவிக்குரிய உரிமைகளை கொடுக்கவில்லை. ஒரு நாள் இவருடைய நண்பர் சல்மான் அல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுக்கு வருகின்றார்கள். மனைவியின் தோற்றம் மாறி இருக்கின்றது. கேட்டார்கள், என்ன விஷயம், ஏன் இப்படி மாறி இருக்கின்றீர்கள் என்று கேட்டார்கள். அந்த மனைவி சொன்னார், உங்களது நண்பர் அபூ தர்தா எனக்கு தர வேண்டிய உரிமைகளை தருவது கிடையாது, எப்பொழுதும் வணக்கம் செய்து கொண்டு நோன்பு பிடித்துக் கொண்டே இருக்கின்றார் என்று சொன்னார். அபூதர் ரலியல்லாஹு அவர்களுடைய நண்பர் சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு சொன்னார்கள், அபூ தர்தா ரலியல்லாஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், அபூ தர்தாவே, இன்ன லிரப்பிக அலைக ஹக்கா, நீங்கள் உங்களது ரப்புக்கு செய்ய வேண்டிய சில கடமைகள் இருக்கின்றன, அவைகளை கட்டாயம் அந்த நேரத்திலே செய்யத்தான் வேண்டும், அதை வேறு யாருக்கும் கொடுக்க கூடாது. வ இன்ன லிபதனிக அலைக ஹக்கன், நீங்கள் உங்களது உடம்புக்கு கொடுக்க வேண்டிய சில கடமைகள் இருக்கின்றன, அவைகளை நீங்கள் கட்டாயம் செய்யத்தான் வேண்டும். அல்லாஹ் ஒவ்வொருவருடைய உடம்புக்கும் ஓரளவு சக்தியை தந்திருக்கின்றான். அந்த சக்திக்கு அப்பாற்பட்ட முறையிலே ஒரு அல்லாஹு தாலா கடமைகளை கொடுக்கவில்லை. உடம்புடைய ஆரோக்கியத்தையும் கவனித்துதான் நாம் வணக்கம் செய்ய வேண்டும். வ இன்ன லிஸௌஜிக அலைக ஹக்கன், நீங்கள் உங்களது மனைவிக்கு செய்ய வேண்டிய சில கடமைகள் இருக்கின்றன, ஒவ்வொன்றையும் அதற்குரிய நேரத்திலே செய்து கொள்ளுங்கள் என்று அபூ தர்தா ரலியல்லாஹு அவர்களை பார்த்து சல்மான் அல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை ஏற்றுக்கொண்டார்கள். சொன்னார்கள், சதக சல்மான், சல்மான் உண்மை சொல்லிவிட்டார் என்று சொன்னார்கள். என்ன ஒரு ரிவாயத்திலே வந்திருக்கின்றது, சல்மான் அஃப்கஹு மின்க், சல்மான் உங்களை விட மிகச் சிறந்த ஃபிக்ஹுடைய அறிவை பெற்றவர் என்று சொன்னார்கள். என்னும் ஒரு ரிவாயத்திலே வந்திருக்கின்றது, லகத் ஊதிய சல்மானு இல்மன், சல்மான் ரலியல்லாஹு அவர்களுக்கு மிகச் சிறந்த அறிவு கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர் சொன்ன அந்த புத்திமதியை வைத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, எவ்வளவு ஒரு பேலன்ஸான ஒரு போக்கை மார்க்கம் சொல்லி இருக்கின்றது. வணங்கவும் வேண்டும், மற்றவர்களுக்குரிய உரிமைகளை கடமைகளை செய்யவும் வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி இருக்கின்றார். ஒரு சஹாபி இருந்தார், அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகன் அப்துல்லா. இவர்களுக்கு அவருடைய தந்தை அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழகான ஒரு பெண்ணை, நல்ல ஒரு சாலிஹான ஒரு பெண்ணை திருமணம் முடித்து கொடுத்தார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அடிக்கடி தனது மகனை மருமகளை விசிட் பண்ணுவார்கள். வந்து கேட்பார்கள், எனது மகன் எப்படி இருக்கின்றார் என்று தனது மருமகளிடத்தில் வந்து கேட்பார்கள். ஒரு தடவை வந்து கேட்ட பொழுது சொன்னார்கள், இப்படி உங்களது மகன் எப்பொழுதும் வணங்கிக் கொண்டே இருக்கின்றார், எப்பொழுதும் நோன்பு பிடித்துக் கொண்டும் இரவு வேளையிலே நின்று வணங்கிக் கொண்டுமே இருக்கின்றார் என்று அவர்கள் சொன்னார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, எவ்வளவோ சொல்லி பார்த்தார்கள், மகனுக்கு கேட்கவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவரை கூப்பிட்டு கேட்டார்கள், நீங்கள் எப்படி நோன்பு பிடிக்கிறீர்கள் என்று கேட்டார்கள். அவர் சொன்னார், ஒவ்வொரு நாளும் நோன்பு பிடிக்கின்றேன் யா ரசூலல்லாஹ். எப்படி நீங்கள் குர்ஆனை ஓதுகின்றீர்கள் என்று கேட்ட பொழுது, யா ரசூலல்லாஹ் ஒவ்வொரு நாளும் ஒரு குர்ஆனை ஓதி முடிக்கின்றேன் என்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இல்லை இல்லை, நீங்கள் ஒவ்வொரு மாதமும் 3 நோன்பு பிடித்து வாருங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மாதத்தில் ஒரு குர்ஆனை ஓதினால் போதும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த சஹாபி சொன்னார், அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், யா ரசூலல்லாஹ் இதைவிட அதிகமாக எனக்கு செய்ய முடியும் என்றார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை பார்த்து சொன்னார்கள், ஒவ்வொரு வாரமும் நீங்கள் 3 நோன்பு பிடித்துக் கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அவர் சொன்னார், இல்லை யா ரசூலல்லாஹ், இதைவிட அதிகமாக எனக்கு செய்ய முடியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், 2 நாட்கள் நோன்பு பிடியுங்கள், 2 நாட்கள் நோன்பை விடுங்கள், ஒரு நாள் நோன்பு பிடியுங்கள் என்று சொன்னார்கள். இல்லை யா ரசூலல்லாஹ், இதைவிட அதிகமாக எனக்கு செய்ய முடியும் என்று சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் ஒரு நாள் நோன்பு பிடித்துக் கொள்ளுங்கள், ஒரு நாள் நோன்பை விடுங்கள். இதுதான் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிடித்த நோன்பாக இருக்கின்றது. ஒவ்வொரு 7 நாட்களுக்கும் ஒரு குர்ஆனை ஓதி முடியுங்கள் என்றார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இந்த சஹாபி சொல்கின்றார், ஆரம்பத்தில் இதை செய்வது எனக்கு இலகுவாக இருந்தது. ஆனால் வயசு போனதற்கு பின்னால், வயது முதிர்ந்ததற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த கட்டளையை எனக்கு செய்ய முடியாமல் போய்விட்டதே என்று வயது முதிர்ந்து ஒரு கஷ்டமான நிலைக்கு போனதற்கு பின்னால் நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்த இந்த சலுகையை நான் எடுக்க மறந்து விட்டேனே என்று அவர்கள் கவலைப்பட்ட வரலாறை நாம் ஹதீஸ்களிலே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைத்திலும் முன்மாதிரியை காட்டியிருக்கின்றார்கள். நாம் எப்பொழுதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றினால் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை நாம் அடைய முடியும். அல்லாஹ் தஆலா இந்த கூட்டத்திலே எம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.